நந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாக ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹேக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் மன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது பொதுவாகவே பார்த்தேன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசூலை பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் குரு கடக ராசியில் செவ்வாய் கன்னி ராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்ரன் ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுது இந்த வருஷத்தில் பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்குது அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பிர வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்தேலையேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் மார்க்கெட்டிலலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பாத்திரையானால் அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வரர் கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தேலாம் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்த ஏன்னா பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாரின்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அதை தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணியின் மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸு இந்த சைடில் இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்த இல்லையானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையுது அதை தவிர பார்த்த என்னால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐ ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுகேத்து மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்த இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்குது இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயானால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடியூஆர் நம்பர் ஷேர் பண்ணலனா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து இப்போ லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டும் உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம் முதல்ல சொல்லி உண்டான தசாபக்தி அந்திரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டும் இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்னுவா நாலாம் பாதத்தில் இருப்பாள் இல்லை இப்போ ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பா அவளுக்கு வந்து துளாராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவ வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியாக அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்போ நடக்கிறது நல்ல தசைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலான்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களுக்கு உண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையேனால் பத்தாம் இடத்துல போய் இருக்கிற சுக்கரன் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக சொல்லக்கூடியது என்ன பத்தாம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் போய் அமர்றதும் சனியோடு சேர்ந்திருக்கிறார் அவரோ அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியான சனி மிகப்பெரிய யோகர் அவரோட வீட்டில் போய் அவர் உட்காந்துருக்கிறது கும்பத்தில் போய் உட்காந்துருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷமே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வருடமாக இருக்க போகிறது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வருஷத்தில் அதாவது வரக்கூடிய பயிற்சிகள் அதாவது ஏப்ரல் மேல வரக்கூடிய பயிற்சிகள் ராகு கேது மற்றும் குருவினுடைய பயிற்சிகள் அது ஒரு பக்கமாகவும் அதற்கு முன்னாடி ஜனவரியிலிருந்து ஒரு மே மாதம் வரலும் உண்டான காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ரெண்டாக பிரித்து பார்க்கலாம் முதல்ல ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரலும் பார்த்த அதாவது ராகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் வெளி வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாட்டு சம்பந்தங்களும் வெளிநாட்டு தொடர்பின் மூலியமாக பெரிய ஏற்றமும் தொழிலில் அபரிமிதமான மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு திடீர் பண யோகங்கள் இல்லாமல் வரும் அதாவது வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன பத்தாம் இடத்துல சனி சுக்கரனோடு சேர்ந்துருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் கலைத்துறையில் அதுவும் வந்து இந்த கேமராவுக்கு பின்னிருந்து இயக்கக்கூடியவர்கள் டைரக்ஷன் துறை அதை தவிர இது இந்த டான்ஸிங் ஆர்டிஸ்ட்டு அதை தவிர டான்ஸ் ஆர்டிஸ்ட் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் இவ்வாறுக்கெல்லாம் வந்து உடல் உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய லைட்மேன் கேமராமேன் மேன் இவ்வாறுகள்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புது புது ப்ராஜெக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மே மாதத்திற்கு அதாவது ஏ ஏ மாதத்துக்குள்ளே அதாவது ராகுக்கே மாறுறதுக்கு முன்னாடி பார்த்தலையனால் உங்களுக்கு குழந்தை பிராப்தியில் சிக்கல் இருக்கக்கூடிய வாய்ப்பு திருமண யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதுவும் பிப்ரவரியிலேருந்து ஏப்ரலுக்குள்ளே பார்த்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு குரு மாறுறதுக்கு முன்னாடி திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா சம சப்தமத்தை குரு பார்க்குறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு போகிறார் குரு ரெண்டாம் இடத்துல போனால் குடும்பத்தில் நல்ல ஒரு விசேஷங்கள் நடக்கும் அதே மாதிரி பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு எட்டாம் இடத்தையும் பார்க்குறார் பத்தாம் இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தொழிலில் பெரிய ஏற்றம் அதாவது வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிவூர் வெளிநாடு வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பும் பண வரவருக்கு பஞ்சமே இருக்காது ஏன்னா தனஸ்தானத்தில் தன காரகன் அமர்றார் அப்படின்னும் போது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ராகு கேதும் வந்து மாறி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போயிடுறார் கேதுவும் நாலாம் இடத்துல போகிறார் அதாவது பெண் குழந்தைகளாக இருந்தால் அவர்களுடைய கர்ப்பப்பையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் டாக்டர் அணு அணுகிறதுக்கு ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்த குரு பார்க்குறதுனால உடல் நலத்தில் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் பெட்டராகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏனால் ஆறாம் இடத்துல ராகு குரு பார்க்குறதுனால புதிய வேலைகள் கிடைக்கும் வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலையின் மூலியமாக வெளிநாடு வழியோர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த குரு பார்க்குறாரு அவருடைய வீட்டையே பார்க்குறது பெரிய விசேஷம் மறைந்த இடத்துல இருந்து பண வரவுகள் அதிகமாக இருக்கும் அதாவது ஷேரு ரேஸு லாட்ரி அதை தவிர வந்து இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேல் மேல்ர்டிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால தாயின் உடல் பின்னடைவு இருக்கும் அது தவிர கேத்துவை சனியின் பார்க்கறது இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார் தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பத்தாம் இடத்துல இந்த வருஷம் ஃபுல்லுமே இருக்கார் ராகுவோட சம்பந்தம் அதனால் வெளிநாடு கண்டிப்பாக போகக்கூடிய பாகியம் ஒன்பதாம் இடம் நல்லபடியாக இருக்கிறதுனால தந்தையின் நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் மூலியமான அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த வருஷம் பார்த்தலேனால் அதுவும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுத்து போகிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பார்ட்னர்ஷிப் தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கும் அதை தவிர சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த ரிஷவராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க அதை தவிர பால் முகவர்கள் பால் வியாபாரம் பண்ணுறவர்கள் பால் பதனிடும் தொழில் பால் வந்து குளிரூட்டப்பட்ட இது இந்த ரோஸ் மில்க் அந்த மாதிரியான மாற்று சுழற்சியில் கொடுக்கக்கூடியது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் நிச்சயமாக இருக்குது உடல் நலத்தில் ஏற்றம் பணவரவுக்கு ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஏற்றம் அது தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம் உண்டு தாயின் உடல்நிலையில் மட்டும் சற்று பின்னடைவு இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் கீழ்ப்படிந்த ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான எக்ஸ்பான்ஷன் பண்ணுவீங்க விரிவாக்கப்படுத்துறது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த வருஷம் நல்ல ஒரு ஏற்றமான வருஷமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு தரமாவது ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளுக்கு வந்து துளசி மாலை போட்டு போட்டுவாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றுவோம் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்